என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
கல்வியும் இந்த கல்வியும் சரி, ஞான கல்வியும் இந்த கல்வி இது பேசிக்கா இது இருந்தா தானே அதுக்கு போக முடியும். அதனால இதுவும் அவசியம் தான், இதுவும் கல்வி தான். இந்த கல்வியும் ஞான கல்வியும் எல்லா கல்வியும் ஒண்ணுதான்.
சாமி, இந்த பாடம் பண்றவங்க மருந்து மாத்திரை உட்கொள்ள எனக்கு வரலாமா சாமி?
மருந்து மாத்திரம் உடலுக்கு, உடலுக்கு, இந்த பாடம்ன்றது உயிருக்கு.
நம்மளால சகிச்சுக்க முடியாத தவறுகள்லாம் நடக்குது. ஆனா அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஏன் சாமி அதை கடவுள் முன்னாடியே வந்து நம்ம அதை இது பண்ண மாட்டார், தடுக்க மாட்டார். எல்லாத்தையும் பொறுமையா விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு தான் நான்.
ஆமா, கடவுளுக்கு அதானே வேலை. எங்கெங்க என்னென்ன தப்பு நடக்குதா அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சு தலைமை ஏற்று நடத்திட்டு இருக்கிறாரு. கடவுளுக்கு அது வேலை இல்லை. ஒரு ஒரு செயலுக்கும் அதுக்கான விளைவுகள் மக்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், அதை அனுபவம் பெறணும். இப்போ கெடுதல் செய்யறான், கெட்டவன் கெடுதல் செய்யறான்னா அவனோட கெடுதலால இந்த சமூகம் எவ்வளவு பாதிக்குது, இந்த சமூகத்துல எவ்வளவு பேர் எந்தெந்த வகையில பாதிக்கிறாங்க, அந்த பாதிப்பெல்லாம் வந்து எந்த வகையில அவனை வந்து போய் சேருது, அந்த பாவத்தை அவன் எப்படி செயல்படுத்துறான், எப்படி அதை உள்வாங்கி எப்படி அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிறான் இந்த உலகத்துல, இதையெல்லாம் வந்து அனுபவபூர்வமா எல்லாருக்கும் புரியணும். பாவம் செய்தவனுக்கும் புரியணும், அந்த பாவத்தால பாதிக்கப்பட்டவனுக்கும் அது புரியணும். இந்த உலகத்துல பிறப்புன்றது அனுபவம் பெறுவதற்காக தான் வந்தது. இப்ப எந்த அனுபவமும் இல்லாம அன்னன்னைக்கு தண்டனை கொடுத்துட்டா அது வந்து அவன் தவறால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க, எந்த வகையில பாதிக்கப்பட்டாங்க, இதனால அவனுக்கு எந்த வகையில பாவம், எவ்வளவு தூரம் அவனுக்கு பாவத்தை அவன் அனுபவிச்சிருக்கிறான், அந்த பாவத்தை அவன் எப்படி எதிர்கொள்றான், இதையெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இறைவன் உட்காந்து வேடிக்கை பார்ப்பாரே தவிர இதுல உள்ள இறங்கி வேலை செய்யறதுக்கு அவருக்கு அவசியம் இல்லை, அவருக்கு அது வேலையும் கிடையாது. இந்த ஆன்மாக்கள் தான் இதை அனுபவிக்கணும். இதை வர்ற ஆன்மாக்களுக்கு அந்த அனுபவம் பெறுவதற்காக தான் இந்த உலக இயக்கமே நடந்துகிட்டு இருக்கு. இல்லைன்னா எதுக்கு இந்த உலக இயக்கம்? அவசியமே இல்லையே. உலக இயக்கம் நடக்கிறதுக்கு காரணமே அனுபவத்துக்காக தான்.
அப்படி இருந்தும் நமக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், வள்ளலார் இவங்கெல்லாம் வந்தும் மக்களால அதை ஏற்றுக்க முடியல சார். அவங்க சொல்லியும் நன்மையான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க.
ஆமா,
அப்படி இருந்தும் மக்கள் அதை ஃபாஸ்டா ஏற்றுக்க முடியல.
பிறவி பயன் தான் இதுக்கெல்லாம் காரணம். வினை பயணம் பிறவி பயணம் தான் இதுக்கெல்லாம் காரணம். ரெண்டாவது இருக்கிற சூழ்நிலையும் அது மாதிரி அமைஞ்சிரும். இப்போ ஞானிகள் அவங்க வந்தது நோக்கமே என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு மக்களை நல்வழிப்படுத்தணும், இந்த உலகத்தை நல்வழிப்படுத்தணும், உலகத்துக்கு என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லணும். அதுக்காக தான் அவங்க வந்தாங்க. அவங்க நோக்கமே வந்ததுக்கான நோக்கத்தை அவங்க செய்துட்டாங்க. செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த சூழ்நிலையை அதை ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு பக்குவப்படலை, சூழ்நிலை அமையல. சிலர் பக்குவப்பட்டிருப்பான், அவரு வந்து சாமியாரு எல்லாம் கரெக்டாக தான் சொல்றாரு, ஓகே நல்லா சொல்றாரு, இவர் சொன்னபடி நம்ம போனோம்னா நம்ம வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும், இப்படிதான் வாழணும், நல்லா சொல்லியிருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ள உள்வாங்கிக்குவாங்க. அப்படியே செயல்படணும்னு நினைப்பாங்க. நினைச்சிட்டு வீட்டுக்கு போவாங்க. அப்படி நடக்க விடாம தடுப்பாங்க அவங்க வீட்டுல. பிரச்சனை எங்க ஆரம்பமாகுது? சூழ்நிலையால அவர் அங்க கைதி ஆயிடுவாரு. சூழ்நிலை கைதின்னும் போது இவர் எல்லாம் உள்வாங்கினதெல்லாம் முயற்சி பண்ணுவாரு. வீட்டுல விட மாட்டாங்க, அக்கம் பக்கத்துல விட மாட்டாங்க, சூழ்நிலைகள் மாற்றி அமைச்சிடும். அப்போ மீண்டும் வந்து அவர் தவறான இதுக்கு போயிட்டு இதை தொடர முடியாத நிலைமைக்கு மாறிடுவார். அப்போ காரணம் என்னன்னா, சூழ்நிலை மாத்திரும் ஒன்று, பிறவி மாத்தம் ரெண்டு, முற்பிறவியில நீ செய்த பாவ புண்ணியங்கள் இருக்கு இல்லையா, அதோட எஃபெக்ட் ஒன்று இருக்கு. இது இந்த மூணும் சேர்ந்து தான் உன்னை வந்து ஒரு நல்ல மனிதனா வாழ வைக்கிறதா, இல்லை நல்ல மகானா மாத்துறதா, இல்லை ஒன்றுத்துக்கும் இல்லாத ஒருத்தனா நடத்துறதா அப்படின்றதெல்லாம் வந்து இந்த மூணும் சேர்ந்து முடிவு பண்ணும். அதனால ஒருத்தரே முடிவு பண்ற விஷயம் கிடையாது.
கர்மாவில் உடனடியாக தண்டனை கிடைச்சிச்சுன்னா நம்ம அடுத்து தவறு செய்யாம இருக்கலாம் சாமி. ஏன் சாமி அதுதான்
செய்துக்கிட்டே இருப்பான். ஒரு இப்போ தவறுக்கான தண்டனை கிடைச்சிட்டா செய்ய மாட்டான்னு நீங்க நினைக்கிறீங்க தானே?
உடனே அதுதான் அரசன் அந்த அந்த அதுதான்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல, இதான் அதுக்கு உதாரணம் சொல்றேன். ஒரு தவறு செய்யறான், ஒன்றும் இல்லை, பஸ்ல ஏறி பிட் பாக்கெட் அடிக்கிறான். மாநகராட்சி பஸ்ஸில் போயிருக்கீங்களா? பிட் பாக்கெட் ஜாக்கிரதை போட்டிருப்பான், போர்டே போட்டிருப்பான். ஆனா நீங்க பஸ்ல இருந்தா க்ரௌடா இருக்கும்போது பிட் பாக்கெட் அடிச்சிடறான். இது வந்து அவனுக்கு தொழில். அவன் இதே தான் டெய்லியும் செய்வான். ஒரு நாளைக்கு அவன் அந்த பிட் பாக்கெட்டு அடிக்கப்பட்டவன், அதான் இழந்தவன், ரொம்ப கொஞ்சம் பலசாலியாவோ இல்லை அவனால் முடிஞ்ச அளவுக்கு இவனை பிடிச்சி அடித்து ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டுறான். இப்போ உதப்பட்டான்ல, இங்கே பஸ்ஸில் அவமானப்பட்டான், அங்கே சட்டப்படி வந்து அவனுக்கு தூக்கின்னு போய் ஜெயிலில் வைக்கிறாங்க, அவன் ஜெயிலுக்கு போகிறான், எல்லாம் முடிச்சு திரும்ப வந்தோடனே நேராக பஸ்ஸுக்கு தான் வருவான், பிட் பாக்கெட் அடிக்கும். அவனுக்கு உத கொடுத்தாங்களா, ஜெயிலில் போட்டாங்க, அசிங்கப்பட்டான், அவமானப்பட்டான், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டான். ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆனவன் நேராக தொழிலுக்கு தான் வருவான். அவன் போய் வீட்டில் உட்கார மாட்டான். என்ன காரணம்? அவனுக்கு தண்டனை கொடுத்தாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, ஆனாலும் வரான். என்ன காரணம் அது?
வினை பயன், அவனோட கர்மா, இந்த வினை பயன். அதனால தண்டனை கொடுத்தா மாறிடும், அவன் மாத்திக்குவான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவனோட வினை பயன்படி அவன் இப்படிதான் வாழணுன்ற டிசைன் பண்ணியாச்சு. திருடன் திருடின்னு தான் இருப்பான். இன்னொரு விஷயம் கூட இதுல, பிட் பாக்கெட் அடிக்கிறவன் பிட் பாக்கெட் தான் அடிப்பான். வேற நீ பணம் சும்மா அந்த பேக்ல வச்சிருந்தா கூட வேற ஏதாவது தங்கம் காதுல ஒரு 2 சவரம் 2 சவரம் தொங்கின்னு இருக்குதுன்னா சவரம் அடிக்கிறவன் காதையை கட் பண்ணின்னு போயிடுவான். ஆனா பிட் பாக்கெட் அடிக்கிறவன் இந்த சவரத்தை தொடவே மாட்டான். அந்த பர்ஸில் 10 ரூபாய் இருந்தா கூட போதும், பாக்கெட்டை கிச்சு பர்ஸ் ஆச்சுன்னு போயிடுவான். அதுக்கு போய் உத போடுவான். ஆனா இந்த 5 லட்சம் தாங்கும், காதை கட் பண்ண மாட்டான் அவன். என்ன காரணம்னா அவன் அவன் செய்யறதுல தான் அவனுக்கு குறிக்கோள். அவன் அதுலயே தான் இருப்பான். அதுக்கு மேல ஒரு விஷயத்த அவன் நினைச்சு கூட பார்க்க மாட்டான். இது நியதிப்படி சரியா? அப்போ அவன் கர்ம வினைக்கேற்ற மாதிரி அவன் அவன் அந்தந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். அதுக்கான தண்டனை அவனுக்கு கொடுத்தாலும் கூட மீண்டும் அந்த வேலையை தான் செய்வான், மீண்டும் தண்டனை அனுபவிப்பான். அதுக்கு அவன் தயாரா இருப்பான். அதெல்லாம் வந்து மாற்றம். அது மாதிரி தான் வினை பயன் வந்து அந்த வினை முற்றி வரும்போது தான் வரும். அதுக்காக அது அந்த வினை முற்றும் போது தான் உனக்கு அந்த தண்டனை கிடைக்கும். அந்தந்த பிறவில செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை அப்பவே வந்து கொடுத்து அப்பயே முடிச்சுன்றது எந்த இதுவும் கிடையாது. வினைக்கும் வந்து அதுக்கு கால அளவு இருக்கு. அந்த கால அளவுக்கு ஏற்ற மாதிரி வினை முற்றும் போதுதான் உங்ககிட்ட வரும். அது வரைக்கும் அது வெளியே இருக்கும். எப்படி இருக்கும்னா, ஒரு விதைக்குள்ள ஒரு ஆலமரம் எப்படி ஒளிஞ்சு இருக்குதோ அது மாதிரி நீ செய்த வினை உனக்குள்ள ஒளிஞ்சு இருக்கும். அந்த வினை முற்றும் காலத்துல தான் அது வெளியே வந்து செயல்புரிய ஆரம்பிக்கும். அப்பதான் உனக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். அது வரைக்கும் அது சும்மா இருக்கும். விதைக்குள்ள ஆலமரம் இருக்கிற மாதிரி உனக்குள்ள நீ செய்த வினை சும்மா இருக்கும். அது எப்ப மண்ணுல வந்து அந்த விதை விழுந்து அதுக்குள்ள இருக்கிற ஆலமரம் விருட்சமா வெளியே வரணும்னு இருக்குதோ அப்ப வந்து விளையுது இல்லையா? அது மாதிரி உன்னோட வினயம் அப்பதான் வந்து வெளியே வரும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.